அவருடைய அன்பு சிலுவையிலே அந்த அன்பை வெளிப்படுத்தினார். எவ்வளவு பெரிய அன்பு அவருடைய அன்பு! தன்னையே பலியாய் கொடுத்து தம்முடைய பாவத்தை தன்மேல ஏற்றுக்கொண்டு, நம்முடைய பாவ பழியை தன்மேல ஏற்றுக்கொண்டு, நம்முடைய மகனே மகளே என்ற ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார். பாவ மன்னிப்பை நிச்சயத்தை மகிழ்ச்சியை நமக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அந்த அன்புக்கு ஈடாக நம்ம என்னத்தை செய்ய முடியும்? அந்த அன்பை நினைக்கும் பொழுதெல்லாம் கண்ணீர் சிந்தி ஆனந்த கண்ணீரோடு துதிக்கத்தான் முடிகிறது. இவ்வளவாக என் மீது அன்பு கூர்ந்தீரே, எனக்காக சிலுவையில பாவமாகி உம்முடைய மகனாக என்னை ஏற்றுக்கொண்டீரே, இந்த அன்புக்கு ஈடாக நான் என்னத்தை செலுத்துவேன் ஆண்டவரே? இந்த அன்புக்கு ஈடாக நான் என்னத்தை உமக்கு கொடுக்க முடியும்? வாழ்நாள் முழுவதும் ஊழியம் செய்தா கூட போதாதே. அவ்வளவு பெரிய அன்பு அவருடைய அன்பு.